Parkudam எதற்காக எடுக்கப்படுகிறது? பாற்குடம் எடுப்பதன் நன்மைகள் என்ன? பாற்குடம் எவ்வாறு எடுக்க வேண்டும்? வாங்க அதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இணைய வாசகர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இணையத்தில் படித்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். தெரியாததை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை பகிர்ந்து கொள்வோம். பாற்குடம் எடுத்தல். திருவிழா காலங்களில் கோவில்களில் பக்தர்களால் பால்குடம், பால் காவடி எடுக்கப்பட்டு கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு பால் அபிஷேகமாக செய்யப்படுகிறது. கிராமங்களில் திருவிழாக்களின் போது முக்கிய நிகழ்வாக பாற்குடம் எடுப்பதை நாம் பார்த்திருப்போம். இன்றளவிலும் பாற்குடம் எடுக்கும் மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது என்று சொல்லலாம். எதற்காக பாற்குடம் எடுக்கப்படுகிறது, விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். பாற்குடம் எடுப்பதற்கு விரதம் இருப்பது எப்படி? திருவிழா காலங்களில் கோவில்களில் பாற்குடம் எடுப்பதற்கு கையில் காப்பு கட்டி எட்டு நாள் விரதம் இருந்து பாற்குடம் எடுக்கும் நாளில் அருகிலிருக்கும் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து சொம்பு அல்லது தீர்த்தக்குடம் போன்றவற்றில் கறந்த பாலை ஊற்றி அதற்கு பூஜை செய்ய வேண்டும். பின் அங்கிருந்து ஊர்வலமாக பால் குடத்தை எடுத்து வந்து திருவிழா நடக்கும் கோவிலில் வீற்றிருக்கும் மூலவருக்கு பாலை அபிஷேகத்திற்கு பயன்படுத்த வேண்டும். பாற்குடம் எதற்காக எடுக்கப்படுகிறது? கோவிலில் சிலைகள் அமைக்கப்படும் போது பீடத்தில் மருந்து பொருட்களை வைத்து சிலைகளை அமைத்திருப்பார்கள். அச்சிலைகளின் மேல் பால் போன்றவைகளை கொண்டு அபிஷேகம் செய்வதால் சிலையின் பீடத்தில் உள்ள மருந்து பொருட்களில் பால் கலக்கிறது. பின் அந்த அபிஷேக பால் கருவறையின் வெளியில் வைக்கப்பட்டிருக்கும் வடிகால் வழியாக வெளியே வரும். அப்படி வடிகால் வழியாக வரும் அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை பக்தர்கள் எடுத்து பருகுவார்கள். இந்த அபிஷேக பாலை பருகுவதால் பல மருத்துவ பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். இதுதான் சிலைகளில் அபிஷேகம் செய்வதன் நோக்கம். இது போன்ற காரணங்களால் தான் பாற்குடம் எடுக்கப்படுகிறது. நன்மைகள், வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன், குடும்ப பிரச்சினை போன்ற பல்வேறு காரணங்களால் பாற்குடம் எடுக்கின்றார்கள். அம்பிகைக்கும் ஆறுமுகப் பெருமானுக்கும் நேர்த்திக்கடனாக பாற்குடம் எடுப்பது வழக்கம். இது போன்ற நேர்த்திக்கடன்களின் வாயிலாக நம்முடைய வாழ்வில் ஏற்படும் துயரங்களில் இருந்து விடுபட இயலும். பால் வெண்மை நிறம் உடையது. நம்முடன் பழகுபவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர்களாக அமைந்து நமக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்பதற்கான பரிகாரம் இது.
இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.